வணக்கம். தமிழன் செய்திகள். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ரா. பிருந்தாதேவி ஆய்வு மேற்கொண்டார். ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள அடிப்படை வசதிகள் குறித்து இன்றைய தினம் ஆய்வு செய்யப்பட்டது. அந்த வகையில் படகு இல்லம், அண்ணா பூங்கா, தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களிடம் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு போதிய அளவிலான குடிநீர் வசதிகள், வாகன நிறுத்துமிடங்கள், குப்பை தொட்டிகள், கழிப்பிட வசதிகள் முறையாக அமைக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்யும் வகையில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் பிளாஸ்மா பெரெசிஸ் என மேம்படுத்தப்பட்ட சிகிச்சை முறையால் சிறுமியின் உயிர் காக்கப்பட்டது. தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையின் கிரிட்டிகல் கேர் மெடிசன் பிரிவு தலைவர் டாக்டர் செந்தில்குமார் பேட்டியளித்துள்ளார். எலிக்கொல்லி மருந்தை உண்பவர்கள் பெரும்பாலும் உயிர் பிழைப்பது அரிதாக இருந்த நிலையில் தற்பொழுது பிளாஸ்மா பெரெசிஸ் என்ற நவீன சிகிச்சை முறையால் இறப்பு எண்ணிக்கை குறைந்துள்ளது என்றும், ஆரம்ப நிலையில் பிளாஸ்மா பெரெசிஸ் சிகிச்சை முறையில் இரத்த கூறுகளை இரத்த ஓட்டத்தில் இருந்து அகற்றும் உடலுக்கு வெளியே செய்யப்படும் மருத்துவ முறை. இந்த சிகிச்சையில் இரத்தத்தில் உள்ள நீர் சுத்திகரிக்கப்பட்டு உடல் உறுப்பு பாதிப்பில் இருந்து காக்க முடியும் என்றார். அரசு மருத்துவமனையில் இதற்கான சிகிச்சை சிறப்பாக அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். காலதாமதமின்றி சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டால் உயிர் பிழைப்பது உறுதி செய்யப்படும் என்றார். சென்னை குன்றத்தூரில் கடத்தி கொலை செய்த ஊத்தங்கரையில் கிரிசரில் உடல் புதைக்கப்பட்டது. சென்னை குன்றத்தூர் பகுதியை சார்ந்த வெங்கடேசன், இவரது மனைவி லட்சுமி வேறு இடங்களில் அரசு வேலை வாங்கி தருவதாகவும் கூறி பல கோடி ரூபாய் பணம் வசூல் செய்துள்ளனர். வேலை வாங்கி தராமல் இதை ஏமாற்றியுள்ளனர். இதேபோன்ற ஊத்தங்கரை அடுத்த திம்பம்பட்டியை சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் கணேசன் என்பவர் பல கோடி ரூபாய் ஊத்தங்கரை பகுதியில் வசூல் செய்து குன்றத்தூர் வெங்கடேசனிடம் ஒப்படைத்துள்ளார். ஆனால் வேலை வாங்கி தராமலும் பணத்தையும் திருப்பி தராமலும் ஏமாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக வெங்கடேசன் அவரது மனைவி லட்சுமி ஆகியோரை நைசாக பேசி வரவழைத்து அடித்து கொலை செய்து அங்கே புதைத்துள்ளனர். இதையடுத்து அவரது மகன்கள் தனது தாய் லட்சுமியை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது தான் திப்பம்பட்டி பகுதியில் என்னை அடைத்து வைத்துள்ளதாகவும் கணவர் வெங்கடேசனை காணவில்லை என மகனிடம் கூறியுள்ளார். உடனடியாக மகன்கள் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அரசு பள்ளி ஆசிரியர் கணேசன், அவரது உதவியாளர் விக்னேஷ், ஆனைமலையை சார்ந்த நித்யானந்தம் ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
குன்றத்தூர் வட்டாரத்தில் பல இடங்களில் ஆங்காங்கே மழை பெய்தது. குன்றத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வசித்து வருபவரின் மணி தன் வீட்டில் உள்ள டிவி சரியாக இயங்காததால் பின்பக்க கேபிள் ஒயரை பிடுங்கி சரிபார்த்த போது கரண்ட் ஷாக் அடித்து இருந்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அவரை பிடித்து காப்பாற்றும் முயன்ற அவருடைய மகன், மனைவி ஆகியோர் லேசான காயத்துடன் உயிர் தப்பியதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த குன்றத்தூர் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் அதிமுக சார்பில் பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளரும் ஒசூர் மாநகராட்சியின் மண்டல குழு தலைவருமான ஜெயபிரகாஷ் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணன் ரெட்டி அவர்கள் நுங்கு, மோர், வெள்ளரிக்காய், தர்பூசணி, பழச்சாறு உள்ளிட்டவை பொதுமக்களுக்கு வழங்கினார். கள்ளக்குறிச்சியில் நடிகர் ராகவா லாரன்ஸ் விஜய்க்கு என்னுடைய ஆதரவு என்பது உண்டு என செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள நல்லாத்தூர் கிராமத்தில் மாற்றம் சார்பில் விவசாயிகளுக்கு டாக்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடிகர் ராகவா லாரன்ஸ் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு டிராக்டர் வழங்கினார். இந்த நிகழ்வில் மேலத்தாளம் முழங்க பட்டாசு வெடித்து வருகிற கிராம மக்கள் ஆட்டம் ஆடி வரவேற்றனர். பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தது மகிழ்ச்சி என்றும், அவர் எனது நண்பர், அவர் என்ன செய்தாலும் யோசித்துதான் செய்வார் எனவும், அவர் என்ன செய்தாலும் அவருக்கு எனது முழு ஆதரவு உண்டு என ராகவா லாரன்ஸ் பேட்டியளித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் தனியார் பள்ளி பேருந்து ஆய்வின் பேருந்தை ஆட்சியர் ஓட்டி பார்த்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள 500க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி பேருந்துகளை மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் ஆய்வு செய்தார். பேருந்துகளில் அவசரகால கதவுகள், தீயணைப்பான்கள், முதலுதவி அளிக்கும் உபகரணங்கள், வேக கட்டுப்பாட்டு கருவி உட்பட அனைத்தும் இருக்கிறதா என பார்வையிட்டார். அப்போது தனியார் பள்ளி பேருந்து ஒன்றை ஆசிரியர் சர்வன்குமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு தானே ஓட்டி பார்த்து சோதனை செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகரில் உள்ள அனாதை மடம் மைதானத்தில் பெரு பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அனாதை மடம் மைதானத்தில் ஈபிள் டவர் கோபுரமும் புர்ஜ் கலிபாவும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ள நாஞ்சில் கண்காட்சி மற்றும் பொருட்காட்சி மாலை முதல் இரவு வரை நடைபெற்று வருகிறது. இக்கண்காட்சியில் பல சுவாரஸ்யங்களை குழந்தைகளுக்காக வைத்துள்ளனர். மேலும் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து குடும்பத்துடன் மகிழ்ந்து செல்கின்றனர். கோவை நீதிமன்ற வளாகத்தில் சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை அரசு மருத்துவமனையில் சவுக்கு சங்கருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது என்றார். கையில் எக்ஸ்ரே எடுக்கப்பட்டதில் கையில் 2 இடங்களில் முறிவு ஏற்பட்டுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது என்றும் சவுக்கு சங்கருக்கு மாவு கட்டு போட்டுள்ளனர் எனவும் தெரிவித்தார். சிகிச்சைக்கு பின்பு மன அழுத்தத்தில் இருந்து வெளியே வந்துள்ளதாக சவுக்கு சங்கர் தெரிவித்ததாகவும் வழக்கறிஞர் கூறினார்.
கோவையில் பெய்த கோடை மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கோவை பீளமேடு, மசக்காளிப்பாளையம், போத்தனூர், சிங்காநல்லூர், காந்திபுரம், நூறடி ரோடு, உக்கடம், குனியமுத்தூர், காந்திபுரம் டவுன்ஹால் உள்ளிட்ட மாநகர பகுதிகளில் திடீரென மழை பெய்தது. இதனால் மாநகரம் முழுவதும் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டுள்ளது. திடீரென பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். குமரி மாவட்டம் மேம்பாலத்தில் சீரமைப்பு பணிகளை தடுத்து நிறுத்திய முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பேட்டியளித்துள்ளார். குமரி மார்த்தாண்டம் மேம்பால சீரமைப்பு பணியை தடுத்து நிறுத்திய முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாலம் கட்டுமான பணிகள் நடக்கும்போதே பாலம் குலுங்குகிறது என்றெல்லாம் புரளிகளை கூறி வந்தனர். பாலத்தை தகர்க்க சதித்திட்டம் நடப்பதாக அப்போதே நான் குற்றம் சாட்டியிருந்தேன் என கூறியிருந்தார். கோவையில் கணவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகர காவல் ஆணையரிடம் மனைவி புகார் அளித்துள்ளார். கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அனுபமா. இவருக்கும் தேவ்குமார் மிஸ்ரா என்பவருக்கு 2004ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக 2008ஆம் ஆண்டு தேவ்குமார் மிஸ்ராவிடம் இருந்து அனுபமா விவாகரத்து பெற்றார். இந்நிலையில் செந்தில்குமார் என்பவர் தான் வக்கீல் என்றும் தன்னுடைய மனைவி கார்த்திகேயனை விவாகரத்து செய்து தனியாக வசித்து வருவதாகவும் திருமணம் செய்து கொள்ளலாம் எனவும் கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து கடந்த 2010ஆம் ஆண்டு செந்தில்குமாரும் அனுபமாவும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு அனுபமா பெயரில் உள்ள பல கோடி ரூபாய் சொத்துக்களை தனக்கு தர வேண்டும் என செந்தில்குமார் கேட்டுள்ளார். அனுபமா தர மறுக்கவே அவரை வீட்டை விட்டு வெளியேற்றினார். இதுகுறித்து அனுபமா போலீஸ் கமிஷனரை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இனாடா பவுண்டேஷன் சார்பில் பழங்குடியினர்களுக்கு 10 நாள் கோடைகால சிறப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் இனாடா பவுண்டேஷன் சார்பில் கோடைக்கால பயிற்சி 10 நாள் முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் பழங்குடியினர்களுக்கு தொழிற்கல்வி பயிற்சி அளிக்கவும் மற்றும் கல்வி, தற்காப்பு, கலை, நடனம் பல்வேறு வகையான விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர்கள் வாழ்வில் தன்னம்பிக்கையுடன் வாழ பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி இந்த முகாமை நாடா பவுண்டேஷன் பயிற்சி அளித்தார். இந்த பயிற்சியாளர் பரஞ்சோதி இவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். மேலும் ஜீவன் நாடக குழுவின் இயக்குனர் சிவா வருகை தந்து குழந்தைகளுக்கான கூச்சம், தயக்கம், பயம் போக்கும் பயிற்சி அளித்தார். திண்டுக்கல்லில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல்லில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அண்ணா பல்கலைக்கழகம், அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் சார்பில் ITI, polytechnic, பட்டப்படிப்பு, தொழில் படிப்புகள் உள்ளிட்ட உயர்கல்வி வழிகாட்டல் தொடர்பாக 15க்கும் அதிகமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த அரங்குகளை மாணவ மாணவிகள் பார்வையிட்டு என்னென்ன படிப்புகள் எந்தெந்த கல்லூரிகளில் உள்ளன, அந்த படிப்புகளில் சேரும் வழிமுறைகளை கேட்டறிந்து கொண்டார்.
தூத்துக்குடி மறைமாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ஆரோக்கியபுரத்தில் விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மறைமாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ஆரோக்கியபுரத்தில் பங்குத்தந்தை அருட்பணி நெல்சன்ராஜ், உதவி பங்குத்தந்தை அருட்பணி அமல்ராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி விடுமுறை விவிலிய பள்ளி வகுப்பு ஆரம்பமாகியது. இதில் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினர். ஊர் நிர்வாகி ஆரோக்கியராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாணவ மாணவியர் நாடகம், நடனம் சிறப்பாக இருந்தது. ஆசிரியர்களை சிறப்பாக செய்திருந்தனர். ஒசூர் அருகே மலை கிராமத்தில் பிரசவ வலியால் துடித்த பழங்குடி பெண்ணை மருத்துவ குழுவினர் விரைந்து சென்று காப்பாற்றினர். தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ளது குள்ளட்டி கவுண்டனூர் மலை கிராமம். இங்கு அதிக அளவில் பழங்குடியின மக்கள் வாழ்கின்றனர். இந்த கிராமத்தை சேர்ந்த கண்டன் என்பவரது மனைவி ருத்ரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு திடீரென அவசர பிரசவ வலியால் துடித்துள்ளார். இது குறித்து கிராம மக்கள் கெலமங்கலம் வட்டார மருத்துவர் மருத்துவராஜ் ராஜேஷ்குமாருக்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து மருத்துவ குழுவினர் ஆம்புலன்ஸ் வாகனம் மற்றும் இருசக்கர வாகனங்களில் விரைந்து சென்று கர்ப்பிணி பெண்ணுக்கு சிகிச்சை அளித்தனர். அப்போது கர்ப்பிணி பெண் ருத்ரிக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துள்ளது. இதனையடுத்து மருத்துவ குழுவினரை பழங்குடியின மக்கள் மட்டுமின்றி சமூக ஆர்வலர்களும் பாராட்டி வருகின்றனர். செங்கல்பட்டில் அதிமுக சார்பில் பிரம்மாண்ட முறையில் மாவட்ட ஆட்சியர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், கழக மகளிர் அணி இணை செயலாளர் கனிதா சம்பத், ஒன்றிய கழக செயலாளர் சம்பத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு இளநீர், நீர்மோர், அரிசி மூட்டை, மகளிர்களுக்கு புடவை, பழவகைகள் ஆகியவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கே சல்குரு, பி உமாபதி, சரளா கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தினார். சிவகாசி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். சேங்கமலப்பட்டி கிராமத்தில் பட்டாசு ஆலையை முத்துகிருஷ்ணன் என்பவர் நடத்தி வருகிறார். இந்த பட்டாசு ஆலையில் 50க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் ஒரு அறையில் ஃபேன்சி ரக வெடிகள் தயாரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அப்போது எதிர்பாராமல் ஏற்பட்ட உராய்வு காரணமாக பட்டாசுகள் வெடித்து அடுத்தடுத்து அறைகளுக்கு பரவியது. இதில் சிலர் உடல் கருகிய நிலையில் வெளியில் தூக்கி வீசப்பட்டு கிடந்தனர். இந்த பயங்கர வெடிவிபத்து குறித்து தகவல் அறிந்த சிவகாசி தீயணைப்பு நிலைய வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தொழிலாளர்களை மீட்டு சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இந்த பயங்கர வெடிவிபத்தில் 5 பெண் தொழிலாளர்கள் உட்பட 10 உடல்கள் கருகி உயிரிழந்தன. காரப்பட்டு அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பில் 497 மதிப்பெண் எடுத்து மாணவி பவித்ரா அசத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநிலத்தில் 3வது இடத்தை பிடித்த காரப்பட்டு அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி மாணவி செல்வி எம் புவிதா 500க்கும் 497 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். மேலும் இரண்டாம் மதிப்பெண் செல்வன் எஸ் தினேஷ் என்ற மாணவனும், மூன்றாம் மதிப்பெண் செல்வி ஜே கலையரசி என்ற மாணவியும், இதேபோன்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் முதல் மதிப்பெண் செல்வி ஆர் கீதாலட்சுமியும், இரண்டாம் மதிப்பெண் செல்வி என் தனலட்சுமியும் மற்றும் செல்வி எஸ் அஜிதாவும், மூன்றாம் மதிப்பெண் செல்வி டி ரித்திகாவும் பெற்றுள்ளனர். சாதனை புரிந்த மாணவர்களுக்கும் அவர்களை ஊக்குவித்த தலைமை ஆசிரியர் திரு நீ ஞான பண்டிதன் அவர்களுக்கும் மற்றும் சாதனைக்கு உழைத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர். சேலம் மத்திய சிறையில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய 23 சிறைவாசிகளும் தேர்ச்சியடைந்தனர். சேலம் மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகளுக்கு அடிப்படை கல்வி 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன. மேலும் தமிழ்நாடு திறந்த பல்கலைக்கழகம் மூலம் இளங்கலை மற்றும் முதுகலை படிப்பும் நடத்தப்படுகின்றன. இந்நிலையில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு தேர்வில் 23 சிறைவாசிகள் கலந்து கொண்டனர். இதில் முதல் முறையாக அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆயிரவைசிய மேல்நிலைப் பள்ளியில் முதலிடம் பிடித்த 3 மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பரமக்குடியில் ஆயிரவைசிய மேல்நிலைப் பள்ளியின் இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 332 மாணாக்கர்கள் தேர்வு எழுதினர். இதில் முதலிடம் படித்த 3 மாணவர்களுக்கு பொன்னாடை போற்றி நினைவு பரிசுகளை ஆயிரம் வைசிய சபை நிர்வாகிகள் வழங்கினர். முன்னதாக தலைமை ஆசிரியர் ஜஸ்டின் ஞானசேகரன் மாணவர்களுக்கு நன்றியினை தெரிவித்தார். இதனையடுத்து பரமக்குடி நகர் பகுதிகளிடையே முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி ராஜபிரியா மதிப்பெண் எடுப்பதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தன்னை ஊக்குவித்ததாக நெகிழ்ச்சியோடு பேட்டியளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் வழக்கம் போல் மாணவிகளே அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மயிலாடுதுறை மேகனா பள்ளி மாணவியும் வைத்தீஸ்வரன் கோயில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ முத்தையா மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவி ஒருவரும் இவைகள் உள்ளிட்ட 7 பள்ளிகளைச் சேர்ந்த மயிலாடுதுறை மாணவிகள் 497 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளி ஆசிரியர்கள், பொறுப்பாளர்கள், பெற்றோர்கள் வாழ்த்து தெரிவித்து இனிப்புகளை பரிமாறிக்கொண்டனர். தருமபுரி மாவட்டம் வித்யாலயா பள்ளியை சேர்ந்த மாணவி சந்தியா முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள ஜெயம் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி சந்தியா 499 மதிப்பெண் பெற்று தமிழகத்தில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். முதலிடம் பிடித்த மாணவி சந்தியாவிற்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர் மாணவிகள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். மேலும் தான் ஒரு வழக்கறிஞராக வேண்டுமென தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இதே பள்ளியில் தன்னுடைய சகோதரி 12ஆம் வகுப்பில் முதலிடம் பெற்றுள்ளது தனக்கு மிகவும் சந்தோஷத்தை அளிப்பதாகவும் மாணவ மாணவிகள் மென்மேலும் படித்து தன்னை போல் மதிப்பெண்களை பெற்று சாதனை படைக்க வேண்டுமென மாணவி சந்தியா தெரிவித்துள்ளார்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து மருந்து நிறுவனம் குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் திருப்பதி மொத்த மருந்து விற்பனை நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோடை காலத்தில் மக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் 15 நாட்கள் குறிப்பாக ஒவ்வொரு நாளும் மோர், சர்பத் உள்ளிட்ட பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். சென்னையில் 14 வயது மாணவன் பிரதீஷுடன் உலக சாதனை இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வாணி மஹாலில் நடைபெற்ற ட்ரம்ஸ் இசை நிகழ்ச்சியில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் பிரதீஷ் 2021 ட்ரம்ஸ் வாத்தியத்தில் ஒரு நிமிடத்தில் 2370 ட்ரம்ஸை வாசித்ததன் மூலம் கின்னஸ் ரெக்கார்ட் செய்தார். தற்போது 2024 வேர்ல்ட் கின்னஸ் புத்தகத்தில் இடம் பெற்றுள்ளார். மேலும் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட பிரதீஷ் 2019 சிட்னியில் வலைதளத்தின் மூலமாக தனது 9 வயது முதல் ட்ரம்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் அவர்களிடம் மிகுந்த ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டு தற்போது உலக சாதனை படைத்துள்ளார். இதில் சிறப்பு விருந்தினராக கிட்டாரிஸ்ட் சதா மாஸ்டர், இசை இயக்குனர் ஜேம்ஸ் வசந்த், மக்கள் குரல் பத்திரிகையின் ஆசிரியர் முத்துக்குமார், மக்கள் குரல் கலைமாமணி ராம்ஜி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கரூரில் அரசு பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான குமரன் உயர்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை 165 மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். நடப்பு கல்வியாண்டில் இந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பில் 3 மாணவிகள் உட்பட 24 மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதிய நிலையில் 24 பேருமே 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று இந்த அரசு பள்ளி சாதனை படைத்துள்ளது. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக மாணவர்கள் எளிதாக கல்வி பயிலவும் ஆர்வத்துடன் வகுப்பறையில் பங்கேற்பதாக ஸ்மார்ட் கிளாஸ் மற்றும் குளிர்சாதன வசதி, நவீன கழிப்பறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி வளாகம் முழுவதும் CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. பல்லாவரத்தில் ஸ்ரீதேவி துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் 79ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் பாரதி நகர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீதேவி துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் 79ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, பல்லாவரம் 2வது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் பால்குட ஊர்வலத்தில் பம்பை பேண்டு வாத்தியம் முழங்க அம்மனின் திரிசூலத்துடன் அழகு கொட்டி பக்தர்கள் 508 பால்குடம் ஏந்தி ஓம் சக்தி பராசக்தி என முழக்கமிட்டவாறு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று பாரதி நகரில் உள்ள துலுக்காத்தம்மன் பால் அபிஷேகம் செய்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சித்திரை திருவிழாவில் அப்பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் ஜி ராஜம் சிட்டி சென்ஸ் நகைக்கடையில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதியது. காஞ்சிபுரம் ஜிராம் செட்டி அண்ட் சன்ஸ் நகைக்கடையில் மங்கல்யம் முதல் ஞானக்குழா வரை தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் அலைமோதியது. குடும்பத்தோடு வந்திருந்தவர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கை குழந்தையுடன் காத்திருந்து தங்கம், வைரம், வெள்ளி என அவரவர்களுக்கு பிடித்த நகைகளை காத்திருந்து வாங்கி சென்றனர். காஞ்சிபுரத்தில் பல்வேறு கார்ப்பரேட் கம்பெனி நகைக்கடைகள் இருந்தும் இந்த கடை கைராசி கடை என்பதாலும் மிகவும் பாரம்பரியமிக்க பிரசித்தி பெற்ற கடை என்பதாலும் மக்கள் வெள்ளத்தில் ஜி ராஜம் செட்டி அண்ட் சன்ஸ் நகைக்கடை மிதந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. தாராபுரத்தில் நிபந்தனை பட்டா வழங்கியதை ரத்து செய்ய கோரி கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். திருச்சி காட்டூர் பகுதியைச் சேர்ந்த வேலுமணி என்பவர் 22.50 சென்ட் நிலம் தனக்கு சொந்தமானது எனவும் நிபந்தனை பட்டா உள்ளது, எனவே இந்த பகுதி எனக்கு சொந்தம் என்று கூறி சில மாதங்களாக அரசியல் ரீதியான ஜாதி இயக்கங்களுடன் சேர்ந்து கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தி வருகின்றனர். எனவே நிபந்தனை பட்டாவை ரத்து செய்தும் வேலுமணி ஆக்கிரமிப்பு செய்துள்ள பொது வழித்தடத்தை மீட்டு தருமாறு தாராபுரம் கோட்டாட்சியர் செந்திலரசன் அவர்களிடம் குளத்துப்பாளையம் பேரூர் கழக செயலாளர் கே கே துரைசாமி தலைமையில் கோரிக்கை மனு அளித்தனர். மதுராந்தகம் அருகே பிராணா வயட்லிங் நிறுவனர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த பெரும்பாக்கம் கிராமத்தில் பிராணா வயலட் ஹீலிங் தொடாமல் மருந்தில்லாமல் செயல்படும் இலவச சிகிச்சை முறை நிறுவனத்தின் தலைமை முனைவர் திரு சிவா அவர்கள் பிறந்தநாள் விழா கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் அன்னதானம் அளித்தும் கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கு பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டவர் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டம் மாநில அளவில் 8வது இடம் பிடித்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆதி திராவிட நலப்பணியாளர்களுக்கான பள்ளிகளான இடலாபுரம், களரப்பட்டி, பசும்பலூர், பாடாலூர் ஆகிய 4 பள்ளிகள், அரசு பள்ளிகளான நெற்குணம், வாலிகண்டபுரம், வெண்கலம், கால்பாடி, மேட்டுப்பாளையம், செங்குணம், தம்பரான்பட்டி, அரசு மலைவாழ் உண்டு உறைவிடப் பள்ளியான மலையாளப்பட்டி, குத்தூர், இளப்பைக்குட்டிக்காடு, மருவத்தூர், மாதிரிப்பள்ளி, கீழமுத்தூர், ஓதியம், ஜமீன் பேரையூர், காருக்குடி, ஆதனூர், எழுமூர், கூடலூர், ஜமீன் ஆத்தூர், பீல்வாடி, புதுவேட்டக்குடி, கொட்டரை ஆகிய 23 அரசு பள்ளிகளிலும் இங்கு பயின்ற மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதேபோன்று அரசு உதவி பெறும் பள்ளிகளான தந்தை ரோவர் மற்றும் மௌலானா பள்ளிகளும் 23 மெட்ரிக் பள்ளிகளும் 7 சுயநிதி பள்ளிகளும் கௌதம புத்தர் சமூக நலப்பள்ளியும் என மொத்தம் 60 பள்ளிகளின் மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் அருள்மிகு செட்டிலாடி செழுங்கநீர் மாரியம்மன் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு தேரோட்டம் தொடங்கியது. புதுச்சேரி அரியாங்குப்பம் அருள்மிகு செட்டிலாடி செழுங்கநீர் மாரியம்மன் ஆலயத்தின் 110ஆம் ஆண்டு மகோற்சவ விழா கடந்த வாரம் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் செய்யப்பட்டு சிம்ம வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. மேலும் கோவில் பிரகாரத்தில் இருந்து புறப்பட்ட திருத்தேரோட்டம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இதில் தேரோட்டத்தில் அரியாங்குப்பம் மட்டுமின்றி சுற்றுப்புறத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர். துறைமங்கலம் பெரிய ஏரி தூர்வாரும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பெரம்பலூர் துறைமங்கலம் ஏரி நீர்வளத்துறையின் மூலம் தூர்வாரப்பட்டு வருவை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏரியில் உள்ள முட்களை அகற்றி தூர்வாரும் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என்றும், மழைக்காலம் வருவதற்குள் ஏரி முழுவதும் தூர்வாரப்பட்டிருக்கும் வகையில் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் நீர்வளத்துறை செயற்பொறியாளர்களுக்கு உத்தரவிட்டார். மேலும் இந்த ஏரிக்குள் கழிவு நீர் கலக்கும் வகையில் குழாய்கள் அமைக்கப்பட்டிருந்தால் அவற்றை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் நகராட்சி நிர்வாகத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது நீர்வள ஆதாரத்துறை செயற்பொறியாளர் வேல்முருகன், உதவி பொறியாளர் சரவணன், நகராட்சி பொறியாளர் பாண்டியராஜன், பெரம்பலூர் வட்டாட்சியர் சரவணன் ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி கம்பன் கழகத்தின் 57ஆம் ஆண்டு கம்பன் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் இன்று துவங்கியது. புதுச்சேரி கம்பன் கழகத்தின் 57ஆம் ஆண்டு கம்பன் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் இன்று துவங்கியது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவை உச்சநீதிமன்றம் முன்னாள் நீதிபதியும் தலைவருமான ராமசுப்பிரமணியன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து இதில் புதுச்சேரி மாநில முதலமைச்சரும் கம்பன் கழகம் புலவருமான ரங்கசாமி மற்றும் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் தொடக்க உரை நிகழ்த்தினார். தொடர்ந்து புதுச்சேரி கம்பன் கழகம் சார்பில் கம்பராமாயணம் என்ற நூலினை துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் வெளியிட அதன் முதல் பிரதியை முதலமைச்சர் ரங்கசாமி பெற்றுக்கொண்டார். இவ்விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து மற்றும் கம்பன் கழக நிர்வாகிகள், தமிழறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மருதர்கேசரி ஜெயின் மகளிர் கல்லூரி வளாகத்தில் பள்ளி வாகனங்கள் வருடாந்திர கூட்டாய்வு நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மருதர்கேசரி ஜெயின் மகளிர் கல்லூரி வளாகத்தில் பள்ளி வாகனங்கள் வருடாந்திர கூட்டாய்வு நடைபெற்றது. மேலும் இதில் 250க்கும் மேற்பட்ட பள்ளி வாகனங்களை ஆய்விற்காக கொண்டு வரப்பட்டன. இதில் அனைத்து ஆவணங்களும் மற்றும் வாகனங்களின் எண்ணிக்கை தரத்தையும் வாகனங்களை ஓட்டியும் ஆய்வு செய்தனர். மேலும் பள்ளி வாகனங்களில் அவசர கதவு, தீயணைப்பு கருவி, பேருந்தின் தரைத்தளம் மற்றும் படிக்கட்டு என அனைத்தையும் ஆய்வு மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து பள்ளி வாகனங்களில் ஒட்டப்பட்டு இருந்த விளம்பர ஸ்டிக்கர்களை மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் அகற்றப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் வாணியம்பாடி வட்டார போக்குவரத்து அலுவலர் ராமகிருஷ்ணன், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் வெங்கட் ராகவன் மற்றும் அமர்நாத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சேலம் மாவட்டம் தேவூர் அருகே கோணக்கழுத்தானூர் பிருந்தாவன் மெட்ரிக் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கு பள்ளி தாளாளர் பாலாஜி ஸ்கூட்டி மற்றும் மடிக்கணினி பரிசாக வழங்கினார். சேலம் மாவட்டம் தேவூர் அருகே கோணக்கழுத்தானூர் பிருந்தாவன் மெட்ரிக் பள்ளி கடந்த 20 ஆண்டுகளாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தது. இதனையடுத்து இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்றனர். இதில் அரசு ராசரமணிடம் குள்ளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கணேசமூர்த்தி கலைவாணி தம்பதியரின் மகன் கவின் பர்சனா 497 மதிப்பெண் பெற்று மாவட்ட அளவில் சிறப்பிடம் பெற்றார். இதேபோல் அரசிராமணி புள்ளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் செயராணி தம்பதியரின் மகள் சௌந்தர்யா 500க்கு 492 மதிப்பெண் பெற்று சிறப்பிடம் பெற்றார். இதனையடுத்து பள்ளியில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பிருந்தாவன் மெட்ரிக் பள்ளி தாளாளர் பாலாஜி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கு இருசக்கர வாகனம், மடிக்கணினி வழங்கி ஊக்குவித்தார். இதில் பள்ளி நிர்வாக அலுவலர் ஜோதிலிங்கம், பள்ளி முதல்வர் தியாகராஜன், பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.